Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா செவந்தி பிளான்ட்டுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு ஆசை செவந்தி பிளான்ட் வளர்க்கணும் அப்படிங்கிறது. அதனால போய் கண்ட கண்ட நர்சரிஸ்லலாம் வந்து ஹைப்ரிட் பிளான்ட்ஸ் இருக்கும். ஹைப்ரிட் பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்ஸ் பூத்த உடனே வந்து செடி வந்து அப்படியே வாட ஆரம்பிச்சிரும். ஆனால் நீங்கள் அதிலேருந்து கட்டிங் எடுத்து கூட உங்களால் வந்து அடுத்த செடியை உருவாக்க முடியும். ஹைப்ரிட் பிளான்ட்லலாம் வந்து சைடுலேருந்து குட்டி குட்டி தொய் செடிகள்லாம் வராது. அதனால நீங்கள் வந்து ஹைப்ரிட் செடி வாங்குறவங்க கட்டிங் எடுத்து அதிலேருந்து புதிய செடிகளை வந்து உருவாக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹைப்ரிட் பிளான்ல வந்து நீங்கள் வந்து இப்போது இது வந்து ஒரு ஹைப்ரிட் பிளான்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இப்போ பூத்த உடனே பார்த்தீங்கன்னா இதிலேருந்து நான் கட் பண்ணி இன்னொரு இடத்துல வச்சேன் அப்படின்னா எனக்கு அடுத்து அதுலேருந்து துளிர்கள் வரும். நான் கட் பண்ண இதுக்கு கீழே இருக்கும்ல அந்த இதுலேருந்து எனக்கு துளிர்கள் வரும். அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ரெண்டு செடி உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் நம்ம வீட்டில் இருக்கிறது எதையாவது ஒன்று வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய செடி வந்து இப்போது நாட்டு செம்ம சா சாமந்தி தான் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் என்ன அது பாட்டுக்கு மட மட மடன்னு வளர்ந்துக்கிட்டே போகுதுங்க. எனக்கு சைடில் பிரான்ச்சஸும் வரமாட்டேங்குது, ஒன்றும் வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இப்போ இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு துளிர் வந்திருக்கு, இந்த ஒரு துளிர் வந்திருக்கு, இந்த ஒரு துளிர் வந்திருக்கு, இந்த இதெல்லாம் வந்து நிறைய துளிர் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் இதில் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணியிருக்கிறது உங்களுக்கே தெரியும். அதிலேருந்து பக்கத்தில் கணுக்கள்லேருந்து துளிர் வரும். அந்த நுனியை வந்து நம்ம கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து சைடில் இருந்து அடுத்தடுத்த துளிர்கள் வரும். இப்போ என்ன இருக்குல்ல, இதில் வந்து இந்த இருக்கா நுனி தெரியுதா உங்களுக்கு? அதை வந்து இப்போ கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு துளிர்கள் வரும். நமக்கு நல்லா செடி புஸ்தியாக வந்து வளரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூடாக்கு இப்போ வெடிக்கிற வெயில் வந்து செவந்தி செடி தாங்குமா அப்படின்னா கண்டிப்பாக தாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து காய்ந்த இலை சருகுகள் இருக்கும்ல, அதை வச்சு சுற்றி வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த மூடாக்கு வந்து உங்கள் செடியை வந்து பாதுகாக்கும். அடுத்து என்னோடய செடியில் வந்து பூக்கள்லாம் வருது, பட் ஆனால் அப்படியே கருகி கருகி போகுது அப்படின்னா அதுக்கு இப்போ தண்ணி கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அதை இப்படி இலைகள் வழியாக வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்படி தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் செடிகள் வந்து அந்த லெவலுக்கு காஞ்சு போகாது. அப்புறம் இலைகள் வந்து உங்களால் எடுக்க முடியாது அப்படின்னா எப்படியும் நம்ம வந்து வீட்டுக்கு சமையலுக்கு வந்து தேங்காய் யூஸ் பண்ணுவோம். அந்த தேங்காவை வந்து என்ன பண்ணுறோம், அந்த சவரி இருக்குல்ல, அந்த சவரி எடுத்து சுற்றி வந்து போட்டு விட்ருங்க. அதுவே வந்து இப்போ நான் ஆல்ரெடி வந்து கொக்கோபீட்டு வந்து கொடுத்துருக்கேன், அப்போ ஏன் நான் இதை போடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கொக்கோபீட்டு என்னதான் மண்ணுக்குள்ளே இருந்தாலும் இப்போ வெளியே உள்ள மண்ணை வந்து தெரியாது. அப்படிங்கிறப்போ அந்த இதுக்கு வந்து நம்ம அந்த சவரியை நம்ம கொடுத்து வச்சோம் அப்படின்னா அது அந்த ஈரத்தை அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு செடிக்கு வந்து அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப செடி நல்லா புஷ்டியாக வளரும். என்னோடது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன க்ரோ பேக்கு தான், கரெக்டாக ஒரு ஒரு ஜான் ஒரு ஜான் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு க்ரோ பேக் தான். அதில் தான் நான் என்னோடய செடியை வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து சைடு பிரான்ச்சஸ் வர வர வந்து அடுத்த இடத்துல வச்சிட்டு இருக்கணும். அப்படின்னா நம்ம நிறைய வந்து செடிகளை உருவாக்க முடியும். இதுக்கு என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னா, நல்லா இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராகவே கொடுங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர் நல்லா க்ரோத் ஆகக்கூடிய N P K N P K nitrogen, phosphorus, potassium அது மாதிரி இருக்கிற ரிச்சாக இருக்கிற இது ஃபெர்டிலைசரே கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ்பரஸ் வந்து பாஸ்பரஸ் பொட்டாசியம் நிறைய மொட்டுக்களை தூண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் வந்து நிறைய துளிர்களையும் செடிகளையும் வரக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். செவந்தி செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த சின்ன டிப்ஸை மட்டும் பா ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.